ஹோட்டல் உள்ளுக்குள்ளே பார்த்தாலே உங்களுக்கே தெரிஞ்சிரும், வெறும் நண்டு, மீன், இறால் அப்படியே எல்லாமே சீ ஃபுட்ஸாக வரைஞ்சிருந்தாங்க. ஸோ நம்ம கடல் விருந்து உணவகத்துக்கு வந்திருக்கோம். என்ன ஆர்டர் பண்ணியிருந்தோம்னா சிக்கன் கல் தோசை ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதுக்கு வந்து சிக்கன் குழம்பு, மட்டன், ப்ரான் எல்லாமே கொடுத்துருந்தாங்க. இறால் கிரேவியில் இறால் வந்து அந்த ஒரு கரெக்டான பக்குவத்தில் சூப்பராக குக் ஆயிருந்தது. எனக்கு தெரிஞ்சு ஒரு சில ஹோட்டல்ஸில் தான் அந்த மாதிரி இருக்கும், இங்கே பர்ஃபெக்டாக இருந்தது. அதுக்கப்புறம் நம்ம வாழை இலை பரோட்டா சொல்லியிருந்தோம். அதுவுமே ப்ரானில் தான் சொல்லியிருந்தோம். அதுக்குள்ளே ரெண்டு பாயில்டு எக். இப்போ பரோட்டாவோட சும்மாவே நம்ம முட்டை, அந்த கிரேவி இதெல்லாம் வச்சு சாப்பிட்றப்போ சூப்பராக இருக்கும். அதுலேயே இந்த வாழை இலை ஃப்ளேவர் சூப்பராக இருந்தது. நம்ம இங்கேருந்து ஆர்டர் பண்ணி சொமேட்டோலையுமே ஆர்டர் போட்டுக்கலாம். ஸோ கடல் விருந்து உணவகம் மஸ்ட் ட்ரை. இது எங்கன்னா கீழே ராஜா வீதியில் தான் நம்ம கேட்டால் இருக்குது. லொக்கேஷனும் பின் பண்ணுறேன். அண்டு பிஜி நாயுடு அந்த சிட்டி வாக் இது பக்கத்துலேயே தான் இருக்குது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.